அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நட்சத்திர பொது பலன்களை தான் பார்க்க போறோம். மூன்று நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனி டைமிங் இருக்கு. உங்க நட்சத்திரத்துக்கான டைமிங் டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க நட்சத்திரத்துக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க, உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். புனர்பூசம் நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் மிதுன ராசியிலையும் புனர்பூசம் நான்காம் பாதம் கடக ராசியிலையும் வரும். மிதுன ராசியில வரக்கூடிய மூன்று பாதங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா முடிவுகளையும் இவங்க எடுப்பாங்களே தவிர பேஸ்மெண்ட் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காது. இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்களால நமக்கு லாபம் கிடைக்குங்கிற ஒரு பிரதிபலன் பார்க்காம பழகக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு எடுத்து செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யாரை நம்பியுமே இறங்க மாட்டாங்க. தன்னுடைய வேலையை தான் தான் செய்யணும் அப்படிங்கிற மன அக்கறை கொண்டவங்களா இருப்பாங்க. பொதுவா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆயுள் பலம்ங்கிறது அதிகமாவே இருக்கும். தீர்க்க ஆயுள்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள்ல இந்த நட்சத்திரமும் ஒண்ணு. இவங்களுக்கு உடலும் சரி கையும் சரி, மெயினா கை ரொம்ப சாஃப்டா இருக்கும். ரொம்ப கோவமா பேசுற குணம் கொஞ்சம் இருக்குமே தவிர உள்ள கொஞ்சம் சாஃப்டான பர்சனா தான் இருப்பாங்க. வெளியில சில விஷயங்களை ஓப்பனா பேசுவாங்க. அதாவது ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்னு சொல்லுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஒர்க் சற்று அதிகமாகவே இருக்கும். இவங்க இருக்கிற இடத்துல லாபம் தான். ஒரு இடத்துல வேலை செய்யறோம் நம்ம புனர்பூசம் நட்சத்திரம் அப்படின்னா நம்மளால அந்த கம்பெனிக்கு லாபம் தான். அதே நேரத்துல இவங்களுக்கு பெருசா பொய் சொல்ல தெரியாது. பொய் சொன்னா மாட்டிப்பாங்க. ரொம்ப அறிவாளித்தனமா பேசக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு பெருசா இருக்காது. அதே நேரத்துல பேச்சு திறமை சற்று அதிகமாகவே இருக்கும். ஜாலியான சுபாவம்ங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். ஜாலியா இருக்கணும், ஜாலியா வெளியில சுத்தணும் அப்படிங்கிற இயல்பான உணர்வு இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். நன்றி உணர்வுங்கிறது அதிகம் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளை எடை போடக்கூடிய தன்மைங்கிறது உண்டு. நம்ம போய் நிக்கிறோம் அப்படின்னா நம்ம யாருங்கிறத பர்ஃபெக்டா சொல்லக்கூடிய ஒரு ஜட்மெண்ட் இவங்க கிட்ட கரெக்டா இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்க திருமணம் பண்ண போறீங்க அப்படின்னா இதுதான் விஷயம். புனர்பூசம் ஒன்றாம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் பருமன் சற்று, உடல் வெயிட் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். ஆனா பணம் சம்பாதிக்க சற்று அதிகமாவே யோசிப்பாங்க. புனர்பூசம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் சூடு சற்று அதிகமா இருக்கும். ஹீட் பாடியா இருப்பாங்க. உஷ்ணத்தன்மை கொண்டவர்களா இருப்பாங்க. மெயினா தூக்கம் சற்று அதிகமாவே வரும். சோம்பேறித்தனம் சற்று அதிகமாவே இருக்கும். புனர்பூசம் மூன்றாம் பாதத்துல இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதுவா இருப்பாங்க. அலைச்சல்ங்கிறது ரொம்ப கம்மி. இவங்க கிட்ட ரொம்ப வெகுளித்தன்மைங்கிறது அதிகமா இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில வரும். குருவுடைய ஆதிக்கம் அதிகம் கொண்டவர்கள் இவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவா யோசிச்சு செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையுமே விவேகம், வெற்றிங்கிறது சேர்ந்த ஒரு துடிப்பான ஆற்றல் மிகுந்த ஒரு நட்சத்திரக்காரங்க இவங்க. ரொம்ப அழகா இருப்பாங்க. அழகான கண்கள் இருக்கும். எல்லார்கிட்டையுமே உண்மையா இருக்கணும், எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும், எல்லார்கிட்டையும் உண்மையா நடந்துக்கணும், ட்ரூத் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மெயினா தாயின் மீது அக்கறைங்கிறது இவங்களுக்கு அதிகம் இருக்கும். அம்மா மேல ஈடுபாடு ரொம்ப அதிகமா இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃபிட்டா இருப்பாங்க, கவர்ச்சியா இருப்பாங்க, ஹைட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கும். இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலம் எதுனா வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய அதிதீஸ்வரர் ஆலயம். இந்த சிவபெருமான வணங்கும் போது இவங்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூசம் நட்சத்திரத்துல நான்கு பாதங்களுமே கடக ராசியில வரும். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். பூசம் நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே சனி தசால பிறந்திருப்பாங்க. இவர்களுக்கு பொறுப்புணர்வுங்கிறது சற்று அதிகமாவே இருக்கும். புக்ஸ் படிக்கிற விஷயங்கள் அதிகம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபாடு சற்று அதிகமாவே இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் முழு ஈடுபாட்டோட செய்வாங்க. பொறுப்பா எதையுமே செய்வாங்க. இந்த வேலை நம்ம வேலை இல்லைன்னு தெரிஞ்சா கூட இறங்கிட்டா ஓகே பர்ஃபெக்டா இதை முடிச்சுட்டு தான் நம்ம எழுந்துக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுடைய பேச்சுல ஒரு இனிமை வசீகரம்ங்கிறது இருக்கும். யார்கிட்ட பேசும் போதுமே வசீகரமா பேசுவாங்க. இவங்க பேச்சில் மயங்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. யாருடைய விஷயத்திலையும் தேவையில்லாம தலையிட மாட்டாங்க. அம்மா அப்பா மேல ஒரு பற்றுங்கிறது அதிகமாவே இருக்கும். அதே நேரத்துல பசியை பெருசா பொறுத்துக்க மாட்டாங்க. சாப்பாட்டுக்கு கொஞ்சம் அதிகமாவே முக்கியத்துவம் தருவாங்க. தாய் தந்தைக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அம்மாவுடைய கேரிங் இவங்க லைஃப்ல அதிகமாவே இருக்கும். அம்மா மேலையும் இவங்க ரொம்ப அன்பாவே இருப்பாங்க.
செல்வ சேர்க்கை இவங்களுக்கு நல்லா இருக்கும். வாசனை திரவியங்கள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இவங்க பேச்சில் ஒரு நேர்மைங்கிறது நிச்சயம் இருக்கும். பெரியவங்களை மதிக்கும் கேரக்டர் இவங்கன்னு சொல்லலாம். தெய்வ பக்தி ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் கடவுள்கிட்ட தான் நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லணும், அங்கிருந்து தான் நமக்கு ஒரு தீர்வு நிவர்த்திங்கிறது கிடைக்கும் அப்படின்னு முழுசா நம்புவாங்க. இறைவனுக்கு பிறகுதான் தன்னுடைய எல்லா விஷயத்தையுமே ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பார்ட்னர் கிட்ட கூட இறைவன் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் இவங்க பிரச்சனைகளை இவங்க சொல்வாங்க. கவலைகளை மறந்து சிரிக்கக்கூடிய வல்லமை இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியா எடுத்துக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எடுத்த ஒரு செயலை நம்ம செஞ்சு முடிக்கணும், இந்த விஷயத்த நம்ம விடக்கூடாது அப்படிங்கிற போராட்ட குணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அது வரைக்கும் தூக்கமின்மையோட விடாப்பிடியா எதையுமே சிறப்பா செய்து முடிக்கக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இவங்களை சுற்றி உள்ளவர்கள்ல இவங்களை மட்டும் நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா புகழ் சற்று அதிகமாவே இவங்களுக்கு கிடைக்கும். ஒரு ரோட்டரி கிளப்ல இவங்க இருக்காங்கன்னா கூட இவங்க மட்டும் தனித்துவமா தெரியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை செய்யணுமா, அந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போகணும்னு யோசிப்பாங்க. அந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டு சிறப்பா தூங்கணும், ஃபாஸ்டா அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம தூங்க போகலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. பூசம் நட்சத்திரம் முதல் பாதத்துல இருக்கவங்களுக்கு தர்ம குணம்ங்கிறது சற்று அதிகமாவே இருக்கும். தீர்க்க ஆயுள் மற்றும் கோபம்ங்கிறது சற்று அதிகமாவே இருக்கும். பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி பழகுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமாகவும் பொறுமையாகவும் வெற்றி அடையக்கூடிய வல்லமையும் சற்று அதிகமாகவே இருக்கும். பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உள்ள எவ்வளோ கவலைகள் இருந்தாலுமே சரி, வெளியில சந்தோஷமான முகத்தை காட்டக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையுமே கேஷுவலா ஜாலியா பழகக்கூடிய, மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்புங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா சண்டை சற்று அதிகமாவே போடுவாங்க. பெண்கள் கிட்ட அதிகம் பாசமா நடந்துப்பாங்க. கால்நடை வளர்ப்புங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். பிராணிகள் கிட்ட ஒரு பாசம் ஒற்றுமைங்கிறது அதிகமாவே இருக்கும் இவங்க கிட்ட. அதே நேரத்துல தான் குடும்பம்ங்கிற எண்ணம் அதிகம் இருக்கும். குடும்பத்தை ரொம்ப சேஃபா பார்த்துப்பாங்க. குடும்ப விஷயங்களுக்காக கண்ணும் கருத்துமா செயல்படுவாங்க. பூசம் நட்சத்திரக்காரர்கள் குச்சனூரில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயம் சென்று சனி பகவானை வணங்கும் போது பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்திருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயில்யம் நட்சத்திரம் நான்கு பாதங்களுமே கடகராசியில வரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க யதார்த்தமா பேசக்கூடிய நபர்களா இருந்தாலும் எதிர்காலத்தை பற்றி பேசக்கூடிய யோசிக்கக்கூடிய நபர்களா இவங்க இருப்பாங்க. எதையுமே ரொம்ப ஷார்ப்பா நோட் பண்ணக்கூடிய வல்லமைங்கிறது இவங்க கிட்ட சற்று அதிகமாவே இருக்கும். அதே நேரத்துல எதிர்காலத்துக்காக என்னென்ன விஷயங்கள் இப்போ பண்ணணுங்கிற ஒரு பிளானிங் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எப்பவுமே இவங்களுடைய முயற்சிகளில் நிறைய வெற்றி இருக்கும். முயற்சிகள் பர்ஃபெக்டா இருக்கும். பிளான் பண்ணி எதிலையுமே ட்ரை பண்ணி அதுல வெற்றியும் காண்பாங்க. சமைக்கும் வல்லமை இவங்க கிட்ட நல்லா இருக்கும். இவங்க கையால சாப்பிடக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஜென்ரலா ஆயில்யம் நட்சத்திரம் அப்படின்னா மாமியாருக்கு ஆகாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் கண்டிப்பா அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. யாரை பத்தியுமே ஒரு வஞ்சகம்ங்கிறது இவங்க மனசுல இருக்கவே இருக்காது. ஆனா அந்த வஞ்சகம் இல்லைனாலுமே அனைவரையும் கமெண்ட் பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க இவங்க. அப்பா அம்மா மேல மிகவும் பாசம் அதிகமா இருக்கும். எடுத்த ஒரு விஷயத்த செய்து முடிக்கணுங்கிற வைராக்கியம் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். தன்னுடைய பேச்சை அதிகமா மத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிற சுபாவம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். இவங்க கிட்ட வேகமும் சரி விவேகமும் சரி அதிகமாவே இருக்கும். அதாவது கோபமும் விவேகமும் அதிகமா சேர்ந்தே இருக்கும். இவங்க எந்த அளவுக்கு கோபப்படுறாங்களோ அந்த அளவுக்கு விவேகமாகவும் செயல்படுவாங்க. இவங்க தன்னை விட இவங்க பெஸ்ட், தன்னை விட இவங்க தான் ரொம்ப உயரத்துல இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் இல்லாத ஒரு கேரக்டரா இருப்பாங்க. தன்னோட பெஸ்ட்னு அவ்வளோ சீக்கிரத்துல யாரையுமே ஒத்துக்க மாட்டாங்க. இவங்க சில நேரங்கள்ல சொல்ற ஒரு சில விஷயங்கள், நியாய தர்மங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு லெசனா இருக்கிற அளவுக்கு ஒரு பேச்சுல பர்ஃபெக்ஷன் இருக்கும். கூர்மையான அறிவுத்திறன் இவங்க கிட்ட இருக்கிறதுனால இவங்க எந்த விஷயத்துலயுமே ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. நல்ல செல்வ சேர்க்கை இவங்க கிட்ட இருக்கும். சிவந்த மேனி இருக்கும். கண்கள் அழகா இருக்கும். இவங்க பேச்சில் வல்லமை உள்ளவர்களா இருப்பாங்க. நகை அணியிறது, பணம் சம்பாதிக்கிறது, இது இரண்டுமே ரெண்டு கண்ணா இவங்க வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பேய்ங்கிற விஷயத்துக்கு கொஞ்சம் அதிகமாவே பயப்படுவாங்க. செலவு செய்யறதுல கெட்டிக்காரரா இருப்பாங்க. எந்த விஷயத்துக்காக செலவு பண்ணணும், எந்த விஷயத்துக்காக செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த யோசனை இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பெண் தன்மை சற்று அதிகமாவே இருக்கும்னு சொல்லலாம். மகிழ்ச்சியான ஒரு பர்சனா இருப்பாங்க. ஆண்கள் இதே நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலுமே அவங்க கிட்ட பெண்ணுடைய தன்மை கொஞ்சம் அதிகமாவே இருக்கலாம். நல்ல அறிவுங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். ஒரே நேரத்துல மல்டி லெவல் ஆஃப் ஒர்க்கிங், அதாவது ஒரே நேரத்துல நிறைய பல ஒர்க் செய்யறதுக்கு உண்டான அமைப்புடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். ஆயில்யம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு அதிகம் வாய்ப்புள்ள நட்சத்திரம் இது. ரொம்ப அழகா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் கிடைக்கலனாலுமே அதுக்கான ஏக்கத்தை அதிகமா வெளிப்படுத்தக்கூடிய பர்சனா இருப்பாங்க. ஆச்சாரமா இருப்பாங்க. அதே நேரத்துல தீய வழியில் சில நேரங்கள்ல செல்லக்கூடிய நபர்களாகவும் இருக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் முன்கோபம் இவங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லா விஷயத்தையும் சீக்கிரமா முடிக்கணுங்கிற எண்ணம் அவ்வளவு சீக்கிரத்துல இருக்காது. சோம்பேறித்தனம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். முக லட்சணம் இவங்க கிட்ட நல்லாவே இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சரி தவறுங்கிறது தெரியாம பேசக்கூடிய நபர்களா இருக்கலாம். எந்த விஷயம் சரி எந்த விஷயம் தப்புன்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. மூஞ்சுக்கு நேராவே நேரடியா டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க. பேச தெரியாத இடங்கள்ல சில நேரங்கள்ல பேசுவாங்க. சில நேரங்கள்ல என்ன பேசுறோம் என்ன நினைப்பாங்க நம்ம பேசினா அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. பணம் அதிகமா செலவு பண்ணக்கூடிய கேரக்டரா கூட இருப்பாங்க. இவங்களுக்கான பரிகார ஸ்தலம் எதுன்னா திருப்பரங்குன்றம் சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் அங்க இருக்க சனி பகவான வழிபாடு செய்யறதும் நற்பலன்களை கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில லாபம்ங்கிறத தேடி ஓட வேண்டாம். நீங்க நார்மலா ஒர்க் பண்ணீங்கனாலே உங்களுக்கு லாபம்ங்கிறது நிச்சயம் கிடைக்கும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்திருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்திருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்திருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.